Hi friends, welcome to GP SAMAYAL. இன்றைக்கி சிக்கன் சூப் எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ சிக்கனு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு, பெரிய வெங்காயம் ஒரு 3, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன சீரகம், மல்லித்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு, அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை. குக்கர் சூடு ஏறினோடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த நாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறணும்னு. வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போதைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறது இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரைக்கும் வதக்கணும் நல்லா. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நிறையா ஊற்றிட்டு அப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். 4 விசில் விட்டாச்சு. இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே இறக்கிடலாம். இறக்கலாமா? Chicken soup ready. நல்லா சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இதை மாதிரி செஞ்சு நீங்கள் வீட்டில் சாப்பிடுங்க.